உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் மாண்புமிகு யோகி ஆதித்யநாத் அவர்களின் தலைமையில் இந்திய துணை ஜனாதிபதி திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களின் முன்னிலையில் ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திரம் மேலாண்மை கழகம் சார்பாக கட்டப்பட்ட புதிய சத்திரக் கட்டிடத்தின் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வு காசி மற்றும் தமிழ்நாட்டின் இடையிலான பழங்கால ஆன்மீக கலாச்சார பிணைப்புகளை மீண்டும் வலியுறுத்தியது. சிக்ரா பகுதியில் உள்ள இந்த புதிய பத்து மாடி சத்திரம் எண்பது கோடி மதிப்பில் கட்டப்பட்டது. இது தமிழ்நாட்டின் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சமூகத்தினர் நிதியுதவியுடன் உருவாக்கப்பட்டது. சத்திரம் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு அருகில் அமைந்துள்ளது மற்றும் பக்தர்களுக்கான இலவச தங்குமிடமாக விளங்கும். இது முதல் சத்திரத்தின் இரண்டாவது கட்டமைப்பு ஆகும். துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் திறப்பு விழாவில் பேசியதில் காசியின் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்குரிய மாற்றத்தை பாராட்டினார். இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன் காசியை பார்த்தபோது அது இன்றைய காசியைப் போல இல்லை. இந்த மாற்றம் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஆகிய இரு தலைமையால் சாத்தியமானது என்று கூறினார். முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் துணை ஜனாதிபதியை வரவேற்றார். உரையில், நம் மொழிகள் வேறு என்றாலும் இந்தியாவின் ஆன்மா ஒன்றே. ராமேஸ்வரம், காசி போன்ற ஜோதிர்லிங்கங்கள் நம் வரலாற்றுச் சாரத்தை வலியுறுத்துகின்றன என்று கூறி ஒற்றுமையை வலியுறுத்தினார். இச்சத்திரம் தென்னிந்திய பக்தர்களின் காசி யாத்திரையை எளிதாக்கும். நகரத்தார் சமூகத்தின் இந்நிதி உதவி TAMIL கலாச்சாரத்தை வட இந்தியாவில் பரப்பும் மற்றொரு விழா இந்தியாவின் வடக்கு தெற்கு ஆன்மீக இணைப்பை உலகுக்கு நிகழ்த்தியது. இந்த திறப்பு விழா காசியின் புதிய முகத்தை அறிமுகப்படுத்தி பக்தி மற்றும் கலாச்சார ஒற்றுமையின் சின்னமாக மாறியுள்ளது.